அவ ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு விஷயம்னு சொல்லலாம். தை மாதம் பிறக்க போகுது. ஸோ தை மாதம் பிறந்த உடனே வீட்டுக்கே மகாலட்சுமி வந்த மாதிரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொங்கல் ஸ்பெஷல் வீடியோ அப்படின்னு சொல்லலாம். ஒரு பொங்கல் கிஃப்டாக, அதுக்கு பொங்கலுக்கு வந்து அம்மா வீட்டு சீராக, அம்மாவோட ப்ளஸ் அக்கா வீட்டு சீர், அதுக்கப்புறமா அவளோட சரண்யாவோட வெட்டிங் டே வருது. அதுக்காக நானும் அம்மாவும் இதை வந்து அவளுக்கு நாங்கள் பிளான் பண்ணோம். இது வந்து நாங்கள் எப்படி ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா, நம்ம ஊர் கும்பகோணம் தான். கும்பகோணத்துக்கு வந்து அம்மா இப்போ ரீசெண்டாக போயிருந்தாங்க. போனப்போ அம்மா அங்கேருந்தே எனக்கு வந்து கால் பண்ணி என்னன்றதெல்லாம் நாங்கள் வந்து சூஸ் பண்ணிட்டோம். பொட்டு என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து பிரித்து காட்டுறேன். என்ன நாங்கள் அவளுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம் அப்படின்றதையும் நாங்கள் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணி வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த சாரீ தான் நான் வந்து கட்டியிருக்கேன். கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இதுக்கு மேட்சிங்காக இருக்கிற மாதிரி இந்த பேர்ல் நெக்லஸ் வந்து நான் போட்டிருக்கேன். இது வந்து ஒரு டபுள் நெக்லஸ். இது க்ரீனும் இருக்கும் ரெட்டும் இருக்கும். ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி பேர்ல் தொங்கும். பட்டு புடவைக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு பளிச்சுன்னு இருக்கிற கலர் சாரீஸ்லாம் இங்கே போடுறப்ப கட்டி போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கும் வந்து டபுள் கலர் இயர்ரிங்கும் வந்து வரும். இது வந்து நான் ரெட்டு சைட் போட்டிருக்கனால ரெட் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து தனியாக இன்னொரு இயர்ரிங் க்ரீன் ஸ்டோன் இருக்கிற மாதிரி வந்து கொடுப்பாங்க. அதை நீங்கள் வந்து க்ரீன் ஸ்டோன் வர்றப்ப நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அண்ட் இது வந்து Preethi Fashion Mart அப்படின்ற ஒரு இன்ஸ்டா பேஜ்லேருந்து தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். ரெகுலராக அவங்ககிட்டேருந்து நிறைய ஜுவல்ஸ் நம்ம வாங்குறது தான். இது வந்து நாங்கள் தீபாவளிக்காக வந்து வாங்கினோம். பட் அன்றைக்கி வந்து அந்த சாரி நான் கட்டலை, சரி அதனால நான் வந்து இப்போ போட்டுக்கிட்டேன். எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ வாங்க நம்ம வந்து பொட்டியை போய் பிரிக்கலாம். அவள் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு விஷயம்னு சொல்லலாம். அது என்னன்றதை நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஓரளவுக்கு அவள் வந்து இந்த அட்ரஸை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பா. ஏன்னா அந்த பேர் அப்படி என்ன அப்படின்றத வந்து பிரிச்சுட்டோம். நீங்கள் எல்லாருமே வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா சரண்யாவுக்கு வந்து இந்த நாச்சியார் கோயில் விளக்கு வாங்கி கொடுக்கணும்னு ரொம்ப ஆசை. ஏன்னா அவ ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டா. தை மாதம் பிறக்க போகுது. ஸோ தை மாதம் பிறந்த உடனே வீட்டுக்கே மகாலட்சுமி வந்த மாதிரி. ஏன்னா நமக்கு வீட்டில் வந்து குத்து விளக்கு அப்படின்றதே வந்து மகாலட்சுமி ஸ்வரூபம் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லுவோம். இந்த விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாச்சியார் கோயிலில் இருக்கிற சாய் எல்லோரா விளக்கு கடையில் தான் நாங்கள் வந்து வாங்கினோம். அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸ்க்ரீன்லேயும் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். இன்கேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி விளக்கு வாங்கணும் அப்படின்னா அவங்களை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். குத்து விளக்கு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நாச்சியார் கோயில் தான். நாச்சியார் கோயில் ஏன் நம்ம நாச்சியார் கோயில் சொல்கிறோம் அப்படின்னா அங்கே தான் உங்களுக்கு வந்து விளக்கே செய்கிறாங்க. நீங்கள் என்னதான் விலை கொடுத்து கிராண்டாக விளக்கு வாங்கி வச்சிருந்தாலும் பக்கத்தில் நாச்சியார் கோயில் விளக்கு இருந்தது அப்படின்னா அது வந்து தான் அவங்களுக்கு எடுப்பாக தெரியும். ஸோ அது வந்து எங்கள் ஊர் கும்பகோணம், அதனால் நான் வந்து பெருமையாக சொல்லுவேன். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாச்சியார் கோயில் விளக்கு தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். வாங்கினா இங்கே தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வெயிட் பண்ணி வந்து வாங்கினோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டை விளக்கு அப்படின்னு சொல்லுவோம். நம்ம இது ஃபஸ்ட்டு நம்ம பிரிச்சிடலாம். அதுக்கப்புறம் இது எவ்வளோ சைஸ், என்ன வெயிட், டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோட வெயிட் வந்து உங்களுக்கு ரெண்டு விளக்கும் சேர்த்து 11 கிலோ வந்து வெயிட் வரும். 24 இன்ச்சஸ் வந்து ஹைட் இருக்குது. இதை இன்னும் நீங்கள் கொஞ்சம் பெருசாக்கலாம் இந்த விளக்கு. அது எப்படின்றத நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அன்னப்பட்சி டிசைன் தான். இதுலேயே உங்களுக்கு வந்து எந்த டிசைன் வேணும்னாலும் நீங்கள் வந்து சொல்லி வாங்கிக்கலாம். அண்ட் இதில் வந்து நிறைய அந்த ஹேண்ட்மேட் டிசைன்ஸ் வந்து இருக்கும். நிறைய இது வந்து கையில் பண்ணியிருப்பாங்க. அதுதான் இந்த விளக்கோட ஸ்பெஷாலிட்டியே தான், கையில் வந்து பண்ணியிருப்பாங்க. அண்ட் இந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தீர்க்கமாக இருக்கும். நம்ம எப்படி பென்சிலால் வரைஞ்ச மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தாமரைப்பூ டிசைன் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. Because நமக்கு விளக்கு வந்து அம்பாள் அப்படியே தாமரைப்பூவில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி அப்படி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு டிசைனுக்காக அந்த தாமரைப்பூ இது வந்து கொடுத்துருப்பாங்க. அண்ட் இதுதான் வந்து இந்த பட்டை, அந்த விளக்கோட பாடி. இது வந்து எப்படி இருக்கும்னா நீங்கள் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கோயிலில் வந்து கொடிமரம் இருக்கும் இல்லையா, அந்த கோயில் கொடிமரத்தில் இருக்கிற டிசைனை வந்து இதுவாக எடுத்து இந்த விளக்குல வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல பட்டையாக இருக்கும். ஒரு விளக்கு நீங்கள் ஏற்றி வச்சிங்க அப்படின்னாலே பார்க்க வந்து நல்ல தீர்க்கமாக அழகாக இருக்கும். இது நல்லா கையிலேயே பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு வந்து வெயிட்டாக இருக்குது. இந்த மாதிரி வந்து விளக்கு வெயிட் இருக்கணும். வெயிட் இருந்தால் தான் நமக்கு வந்து விளக்கு பார்க்க வந்து நல்லா இருக்கும். அண்ட் இது வந்து நான் உங்களுக்கு வெயிட் 24 இன்ச்சஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இதை வந்து நம்ம ஒரு விளக்கை இன்னொரு விளக்கோட சேர்த்து 36 இன்ச்சாக ஒரே விளக்காகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து ஃபங்க்ஷனில், அந்த கல்யாணத்தில் இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்லலாம் நம்ம ஒரு விளக்கு ஏதாவது ஒன்று அழகுக்கு வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பெரிய விளக்காகவும் இதை நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இது வந்து 5 முகம் ஏற்றுற மாதிரி விளக்கு. இதுலேயே உங்களுக்கு வந்து 7 முகம் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அந்த மாதிரி வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங்கும் வந்து பண்ணுறாங்க, இந்தியாக்குள்ளேயும் பண்ணுறாங்க. இன்கேஸ் நீங்கள் எங்கேயாவது அப்ராட்ல இருக்கீங்க பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக வந்து பண்ணுவாங்க. அண்ட் வித்தின் 3 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு கிடைக்கிற மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க. அண்ட் இவங்க சாய் எல்லோரா விளக்கு கடை வந்து இந்த 2024ஓட 52 வருஷம் ஆயிடுச்சு அவங்க கடை ஓப்பன் பண்ணி அப்படின்றதுனால இப்போ நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஷிப்பிங் எல்லாமே வந்து டெலிவரி ஷிப்பிங் சார்ஜஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த கொரியர் அண்ட் பேக்கிங் சார்ஜஸ் வந்து இல்லாமல் 2024 ஃபுல்லாகவே அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஆர்டர்ஸ் நீங்கள் இந்த 2024ல எந்த ஆர்டர் பண்ணாலும் அவங்க வந்து இது ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. Because இது வந்து அவங்களோட 52வது வருஷம் அப்படிங்கிறதுனால. இப்போ நம்ம இந்த விளக்கை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம ரெண்டு விளக்கையுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோட பேஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி வந்து ஒரு தட்டு மாதிரி இருக்கணும் பேஸ். அப்போ தான் உங்களுக்கு விளக்கு வந்து நல்லா இந்த மாதிரி அழகாக நிற்கும். அண்ட் இதில் வந்து என்ன இன்னொரு ப்ளஸ் என்ன இருக்கும் இந்த மாதிரி விளக்குலலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த திருப்புற கொரடு வந்து நிறையா இருக்கும். அதனால் உங்களுக்கு விளக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அண்ட் இதுலேயே உங்களுக்கு வந்து எந்த மாதிரி டிசைன்ஸ் வேணும், இந்த அன்னப்பச்சி மாதிரி இல்லாமல் வேறு மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். முகம் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு டீட்டெயில்ஸு எல்லாமே நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் இந்த விளக்கு வந்து எப்படி இருக்குன்றதை வந்து சொல்லுங்கள். ஏன்னா இதுதான் அவள் வந்து கேட்டிருந்தா, இது பார்த்துட்டு தான் இது ரொம்ப அழகாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லியிருந்தா. ஏன்னா இதுன்னா அப்படியே பூஜை அறையில் அப்படியே வந்து அவள் வச்சிடலாம், அப்படியே அங்கேயே வந்து வச்சு பூஜை பண்ணிக்கலாம். கீழே வைக்கணும்னு இல்லை, மேலே தான் வச்சு எப்படியும் பூஜை பண்ணுறதுனால இதுக்கு வந்து இந்த விளக்கு வந்து அந்த ஹைட்டுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நாங்கள் இந்த மாதிரி விளக்கு வந்து பிளான் பண்ணோம். இதுலேயே உங்களுக்கு வந்து ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அதை நாங்கள் என்னன்றதை இப்போ நாங்கள் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து காட்டுறோம். இப்போ இந்த ரெண்டு விளக்கை நாங்கள் வந்து ஒரே விளக்காக மாற்ற போகிறோம். இந்த ரெண்டு விளக்கும் நமக்கு வந்து சேர்த்து 11 கிலோ எடை வந்து வருது. இப்போ இதை ஒரே விளக்காக நம்ம மாற்றணும் அப்படின்னா இந்த ஹைட்டை வந்து நம்ம 36 இன்ச்சஸாக ஒரே விளக்காக நம்ம வந்து மாற்றிக்கலாம். அது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இந்த ஒரு விளக்கோட முகம் இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் நம்ம இப்படி ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு இது கீழே இருக்கிறத வந்து அப்படியே எடுத்து இந்த பட்டையோடு இது மேலே வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு அந்த நடுவில் போகிற பட்டை மட்டும் நம்ம இன்னொரு விளக்குலேருந்து எடுத்து இந்த முதல் விளக்கில் இருக்கிற முகத்தை எடுத்துகிட்டு அந்த இடத்துல நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு முகமாக இதை இந்த மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பெருசாக இருக்குது. ஃபிக்ஸ் பண்ண உடனே பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது விளக்கு. இது சில பேர் வீட்டிலலாம் அழகுக்கு என்ட்ரன்ஸில் சில இடத்துலலாம் வச்சுருப்பாங்க, பூஜை ரூம் பக்கத்தில் அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் இது ஒரு அழகுக்காக கூட நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது இது வச்ச உடனே. நான் வந்து சும்மா சுவாமி ரூம் கிட்ட இருந்தால் எப்படி இருக்குன்றதுனால இந்த மாதிரி நான் உங்களுக்கு வந்து வச்சு காட்டினேன். ரொம்ப பிடிச்சிருந்தது. வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரில, நேரில் வந்து எங்களுக்கு ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக இருந்தது. அண்ட் பல பல பலன்னு நல்லா வந்து ஜொலிக்குது. ஸோ அதனால தான் இதை வந்து நம்ம தங்க குத்து விளக்குன்னு சொல்கிறோம். பேருக்கு ஏற்ற மாதிரி அப்படியே விளக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக பல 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 பலன்னு ஜொலிக்குது. இது நீங்கள் விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெயெல்லாம் அழகாக வற்றின உடனே நீங்கள் ஒரு துணி வச்சு தொடச்சி வச்சு மெயின்டைன் பண்ணிங்கனாலே வந்து போதும். இதை நீங்கள் தேய்க்கணுன்னே வேணாம், அப்படியே உங்களுக்கு அந்த ஜொலிப்பு அப்படியே இருக்கும்.
இப்போ நான் வந்து நிற்கிறேன். எனக்கு வந்து என்ன ஹைட்டுக்கு இந்த விளக்கு வந்து இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக அப்படியே வந்து ஒரு இது வரைக்கும் இருக்குது. எனக்கு அவ்வளோ பெருசாக வந்துருக்கு. இது ஒரே விளக்காக நீங்கள் வந்து இப்போ நம்ம ஏற்றலை ஏதாவது சும்மா நம்ம சுவாமி கிட்ட வைக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து ஒரு அழகுக்கு கூட சுவாமி கிட்ட அப்படியே வந்து ஏற்றி வச்சுக்கலாம். நல்லா நல்லா அப்படியே இதை வந்து ஏற்றி வச்சுக்கலாம். ஸோ இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுக்கு வந்து அழகாக இருக்கும். ரெண்டு விளக்காக வந்து வைக்கிறப்போ இந்த ஹைட்டுக்கு வந்து அப்படியே மேலேயே வச்சு பூஜை பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த பட்டை விளக்கு வந்து வாங்கினோம்.
இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கல்யாணத்துக்கு கல்யாண சீர் நம்ம வந்து வாங்கி கொடுக்கறது, இல்லை கிரகப்பிரவேசம் அப்போது நம்ம வீட்டு பொண்ணுங்களுக்கு வந்து வாங்கி கொடுக்கறது, வீட்டு பொண்ணுங்களுக்கு ஏதாவது நான் இந்த மாதிரி நல்ல நாள் அப்போ வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரிலாம் நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. இந்த விளக்கு நீங்கள் வாங்கணுன்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். சாய் எல்லோரா விளக்கு கடையோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.